Welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் சென்னை ஒன் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒன் ருப்பியில் சென்னை எம்ஜிஆர் சென்டர்லேருந்து ஏர்போர்ட் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். சபர்பன் முன்னாடி நீங்கள் வரும்பொழுது இங்கேயே உங்களுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. இது வழியாகவே நீங்கள் மெட்ரோக்கு போகலாம். மெட்ரோக்கு போய் நான் மெட்ரோ ட்ரெயின் மூலமாக தான் இப்போ ஏர்போர்ட் போக போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே சென்டரில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே ஃபுட் கேன்டீன்லாம் இருந்தது, அதெல்லாம் இல்லை. இந்த என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கட்டண கழிப்பிடம் புதுசாக வந்திருக்கு, அதை நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். சென்னை ஒன் ஆப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மெயினாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. அதுலேயும் நம்மக்கிட்ட ஒரு டூர் எல்லாமே போயிட்டு வரதா இருந்தால் ஃபுல் ட்ரையாக இருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஆப்பில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவே ட்ராவல் பண்ணலாம். ஜஸ்ட் ஒன் ருப்பியில் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
இங்கே உங்களுக்கு மெயின் மத்திய ரயில் நிலையமும் இருக்குது, சென்னை சபர்பன் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. எப்படி நீங்கள் வந்தாலும் சரி, சென்னை ஒன் ஆப் நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஐஓஎஸ் ஸ்டோர்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இங்கேருந்து ஏர்போர்ட் தான் போக போகிறோம். அதுக்கு மெயினாக first Chennai one app download பண்ணோம். வாங்க பண்ணுவோம். ஓகே வியூவர்ஸ், இப்போது என்னுடைய ஃபோனில் சென்னை ஒன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறேன். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு தான் இந்த சென்னை ஒன் ஆப்பை நான் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். சென்னைக்கு உள்ளே இருக்கிறவங்க மட்டும் இல்லை, வெளியிலேருந்து வர்றவங்களுக்கும் இந்த சென்னை ஒன் ஆப் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப் தாங்க சொல்லணும். சென்னை ஒன் ஆப்பில் உங்களுக்கு ஆட்டோ ஆகட்டும், பஸ்ஸஸ் ஆகட்டும், மெட்ரோ ஆகட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் போகிறதுக்கு கியூஆர் கோட் மூலமாகவே போகலாம். பட் ஃபர்ஸ்ட் ரைட் நீங்கள் போகும்போது ஜஸ்ட் ஒன் ருப்பியில் ட்ராவல் பண்ணலாம். ஒரு சூப்பரான இதுதான். ஆப் டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு, பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சென்னை ஒன் ஆப்பு ஆன் பண்ணலாங்க. டேர்ன் your GPS. இது ஃபஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். லாகின் வந்து நார்மலாக எல்லா ஆப்புக்குமே கேட்குற மாதிரி தான். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப் வந்துடும். நான் இப்போது இதில் ஓப்பன் பண்ணுறது நாவி ஆப்பு தாங்க. இங்கே பிஹெச்எம்ஐ ஆப்பும் இருக்குது, நாவி ஆப்லேயும் இருக்குது. நான் இந்த நாவி ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு என்டர் ஓடிபி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆன்லைனில் அதுவே வந்துடும். நாவி ஆப்குள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு செட்டிங்ஸ் வைஸ் ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம பேமெண்ட்டுக்காக பேங்க் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோடது என்ன பேங்க்கோ அதை முதல்ல டைப் பண்ணுங்க. பிஹெச்எம்ஐ ஆப்பில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், அதில் எனக்கு அந்த ஆஃபர் கொடுக்கல. அதனால இந்த நாவி ஆப்பில் நான் ட்ரை பண்ணேங்க. பேங்க்கை சூஸ் பண்ணதுக்கு அடுத்ததாக இந்த நாவி ஆப்பை மினிமைஸ் பண்ணிவிட்டு சென்னை ஒன் ஆப்பு போயிருங்க. சென்னை ஒன் ஆப்பில் நீங்கள் எங்கேருந்து எங்கே போகணுன்றதை ஃபஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. நான் சென்னை சென்ட்ரல் மெட்ரோலேருந்து ஏர்போர்ட்டுக்கு தாங்க புக் பண்ண போகிறேன். இப்போது ஏர்போர்ட் புக் பண்ணிட்டேன்.
Chennai Central to airport பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ஃபேர் தேர்ட்டி டூ ருபீஸுங்க. இப்போது இந்த டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ ருபீஸ் பேமெண்ட்டுக்கு லோட் ஆகிட்டு இருக்கு. இதில் பேமெண்ட் ஆப்ஷன் போகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக B H I M app, Navi app, GPay, PhonePe, Paytm எல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ண நேவி ஆப்பில் டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் செக்ஷனுக்கு போயிருங்க. ஃபஸ்ட் ரைடுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ருப்பி தான் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் பேமெண்ட் இப்போ ப்ராக்ரஸ் ஆகிடுச்சு. Payment successful. இப்போ நான் இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு ட்ராவல் பண்ணலாங்க. என்னுடைய மெட்ரோ ட்ரெயின் வேலிட் பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ் தேர்ட்டீன் மினிட்ஸ் வரைக்கும் இருக்குது. இப்போது வாங்க ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சென்னை ஒன் ஆப் நம்ம கவர்மெண்ட் ஆப்புங்க. ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப் தான். நீங்கள் சென்னைக்கு புதுசாக வெளியூர்லேருந்து வரீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப். உதாரணமாக சொல்லணும்னா உங்களுக்கு சென்னையோட mtc பஸ்ஸஸ் ஆகட்டும், மெட்ரோ ட்ரெயின்ஸ் ஆகட்டும், சப்பர்பன் ட்ரெயின்ஸ் ஆகட்டும், ஆட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சென்னை ஒன் ஆப்லேயே புக் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஆஃபர் ஃபர்ஸ்ட் டைம் யார் ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் செல்லுபடியாகும். நீங்கள் ரிட்டர்ன் வரதா இருந்தாலும் இந்த ஆப்பில் புக் பண்ணிங்கன்னா ஃபுல் அமௌண்ட் கொடுத்து தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயினாக இந்த ஆப்பில் நீங்கள் ஒரு புக்கிங் பண்ணுறீங்கன்னா எல்லா விதமான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இந்த ஆப்பே கொடுத்துரும். உதாரணத்துக்கு ஒரு இடத்துல இருந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, வாக் பண்ணி போனால் எவ்வளோ தூரத்தில் போகலாம், உங்களுக்கு நியர் பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது, அண்ட் நீங்கள் எந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஏறினா அந்த பர்டிகுலர் இடத்துக்கு போய் ரீச் பண்ணலாம், ஆட்டோவில் போகிறதா இருந்தால் என்ன ஃபேர் ஆகும், எது உங்களுக்கு டைம் சேவ் ஆகுது, உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே போகணுன்னா நீங்கள் சபர்பன் சூஸ் பண்ணலாமா இல்லை மெட்ரோ சூஸ் பண்ணலாமா, பஸ்ஸில் போகலாமான்றத வரைக்கும் இந்த சென்னை ஒன் ஆப்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லை, சென்னை ஒன் ஆப்பில் நீங்கள் பஸ்ஸு வர்றதுக்கு முன்னாடியும் டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த பஸ்லேயும் ஏறலாம், அது இல்லாத வேறு பஸ்ஸில் ஏறினாலும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். பஸ்ஸுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த ஃபோர் டிஜிட் கியூஆர் கோடு இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டக்டர் கிட்ட காமிச்சாலே போதுமானது. சபர்பன் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டென் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே போய் ட்ரெயினில் ஏறலாங்க. நீங்கள் லைனில் நிற்கணுன்ற அவசியமே கிடையாது. மொத்தத்தில் இது ஒரு நல்ல ஆப்புங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஃபோனை கையில் வச்சுருக்கணும். வெளியாளுங்க ஆஃபீஸில் இருந்தோ வீட்டில் இருந்தோ டிக்கெட் போட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதை உங்களுக்கு அனுப்ப முடியாது.
இப்போது சென்ட்ரல் ஸ்டேஷனில் கீழே பேஸ்மெண்ட் வந்திருக்கோம். வாங்க இங்கேருந்து எவ்வளோ நேரத்தில் ஏர்போர்ட் போய் ரீச் பண்ணுறத பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு டெஸ்டினேஷன் போர்டு எல்லாமே இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்டாப்பிங் வரும்போது முன்னாடி என்ன ரெண்டு ஸ்டாப்பிங் கிராஸ் ஆச்சுன்றதையும் அடுத்து என்ன ரெண்டு ஸ்டாப்பிங் வரப்போகுதுன்றது எல்லாமே இந்த டிஸ்பிளேலேயே கொடுத்துருவாங்க.
சென்ட்ரலுக்கு அடுத்ததாக அரசினர் தோட்டம், இப்போது எல்ஐசி
வந்து ரீச் பண்ணியிருக்கோம். மெட்ரோவில் ஈவினிங்கில் ரொம்பவே கூட்டமாக தாங்க இருந்தது. நம்ம சேனல்லையே நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன்ஸோட நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. சென்னை சென்ட்ரல் டு ஏர்போர்ட்னு போட்டு பார்த்தீங்கனாலே வந்துடும். இப்போது ஓடிஏ நங்கநல்லூரில் தான் ட்ரெயின் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ண போகிறோங்க. இதுதான் Chennai airport. Chennai central metro railway ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் அண்ட் சிக்ஸ் பிளாட்ஃபார்ம்லேயும் ட்ரெயின் அவைலபிளாக தான் இருக்கும். ஒன் அண்ட் டூ பிளாட்ஃபார்ம்லேயும் அவைலபிளாக தான் இருக்கும். நீங்கள் ஒன் அண்ட் டூ பிளாட்ஃபார்ம் ஏறி இந்த ஏர்போர்ட் வந்தீங்கன்னா சீக்கிரமாக வரலாம். ஃபைவ் அண்ட் சிக்ஸ் பிளாட்ஃபார்மில் ஏறினீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவில் தாங்க இந்த ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணுவீங்க.
ஓகே வியூவர்ஸ், ஃபைவ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி சிக்ஸ் டென்னுக்கு ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். சென்னை ஒன் ஆப் மூலமாக ஜஸ்ட் ஒன் ருப்பியில் இந்த சூப்பர் ட்ராவலாக இருந்தது. சென்னை ஒன் ஆப்பில் மெட்ரோ மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு mtc, Suburban இது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஆப், எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, சென்னைக்கு வர்றவங்களா இருந்தாலும் சரி ஆப் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
தகுதியென ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டொழுகப் பெறின். நண்பராக இருந்தாலும் பகைவராக இருந்தாலும் நடுநிலைமையுடன் முறை தவறாது நடந்து கொள்வதே அறச்செயலாகும்.
Pebbles Tamil.